அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக்கும் திட்டம், அனைத்து மக்களுக்கேற்ப முழுமையான வரி நீக்கம் முழுமையாக செய்யப்படும். நம்முடைய அனைத்து மக்களுக்குரிய நல்ல பங்களிப்பாக வருமான வரி சான்றிதழ் பதிவு செய்து கொள்ளும் இலவசமான திட்டம், அம்மா உணவகம் முழுமையாக அனைத்து மாநிலத்திலும் முழுமைப்படுத்தும் திட்டம் இலவசமான திட்டமாக முழுமைப்படுத்தும். 3 வேளை அனைத்து மக்களும் உணவருந்தப்பட வேண்டும். அனைத்து மக்களுக்கேற்ப ஒரு நல்ல வீடு அமைப்பு கட்டி கொடுக்கப்பட வேண்டும். வேலை வாய்ப்புகளை முழுமைப்படுத்தும் திட்டமாக நம்மளுடைய அனைத்து திட்டமும் முறைப்படுத்தப்படும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விளைச்சலுக்குரிய அரசினுடைய நேரடி விலைப்பட்டியல் அங்கீகரிக்கப்பட்டு அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், மேலை நாடுகளுக்குரிய நம்மளுடைய பங்களிப்பாக நம்மளுடைய தொழிற்சாலை நிறுவனத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டமாக அங்கீகரிப்பு முறைப்படுத்தப்படும். நம்மளுடைய அனைத்து மக்களுக்குரிய நல்ல நம்மளுடைய இந்திய பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தும் சட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அனைத்துமே முறைப்படுத்தப்படும். அண்டை நாடு ஒற்றுமை இந்திய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாப்பு கண்டிப்பாக நிர்ணயம் செய்து தரப்படும். இதனால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கும் அண்டை நாடான பாகிஸ்தான் நாடோடு நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நம்மளுடைய இந்திய தேசமாக உருவாக்கப்படும். தேவையற்ற சண்டைகள் தடுக்கப்பட்டு ஒரு நல்ல தீர்க்கமான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய அமைதியான சூழலை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக அமைத்து தரப்படும். பேச்சுவார்த்தை கண்டிப்பாக ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக அமைத்து தரப்படும். இன்றைக்கும் நம்மளுடைய இஸ்லாமிய மக்களுக்குரிய பாதுகாப்பு கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நிர்ணயம் செய்து தரப்படும். அவர்களுடைய பாதுகாப்பு, அம்மக்களுக்குரிய உரிமை கண்டிப்பாக காப்பாற்றப்படும். அவர்கள் அவர்களுடைய தேசத்துக்கு சென்று வழிபடக்கூடிய பாதுகாப்பு முறைப்படுத்தப்படும். அனைத்து மக்களுக்குரிய ஒரு நல்ல தீர்க்கமான சட்டமாக நம்மளுடைய இந்த பாதுகாப்பாளன் சட்டம் நிர்ணயம் செய்யப்பட்டு அண்டை நாடுகளில் இனி வரும் காலங்களில் தேவையற்ற பிரச்சனைகள் இல்லாமல், எந்த ஒரு போர் இல்லாமல் மக்கள் பாதுகாப்பாக நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையாக ஏற்படுத்தி தரப்படும் என்பதை இங்கு திறன்பட வலியுறுத்துகிறேன். எதிர்காலத்தில் கண்டிப்பாக நம்முடைய இந்திய தேசமும் பாகிஸ்தானும் முறையான ஒரு நல்ல நண்பர்களாக, ஒரு நல்ல வர்த்தக ரீதியாக வணிக ரீதியாக பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாடுகளாக அமைக்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.